நடிகரும் இயக்குனருமான ராகவா லாரன்ஸ் புதிதாக மாற்றம் என்கின்ற அறக்கட்டளையை துவங்கியிருக்காரு. இதுல நடிகர் SJ Surya, Aranthangi Nisha, chef Vinod ஆகியோர் இணைந்திருக்காங்க. இதற்கான பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் குழந்தைகள்லேருந்து ஒரு ஒரு பெரிய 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 பிஸ்னஸ் மேன்கள்லேருந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணி, டாக்டர்ஸ் சார் சொன்னார், இது மாதிரி மாஸ்டர்ஜி சொன்னார், இந்த மாதிரி எத்தனை பேர் இதில் பங்கெடுத்துக்க ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நல்லது செய்யணுன்ற எண்ணம், நல்லது. இன்னைக்கு உழைப்பாளர் தினம், அந்த உழைப்பாளர் தினத்தில் உழைச்சி வந்த காசை வந்து மாஸ்டர் வளர்த்து விட்ட பசங்களே இன்னைக்கு அவங்களே வந்து வளர்ந்து வந்து நின்று, ஏன்னா 20 வருஷ சேவைங்க, சும்மாலாம் கிடையாது. அதெல்லாம் ஒரு சும்மா கிடையாது. 20 வருஷ சேவை அது. அது வந்து அந்த பசங்க வளர்ந்து வந்து நின்று, நாங்களும் மாஸ்டர் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுமா, நாங்கள் 4 பேருக்கு ஹெல்ப் பண்ண வந்து நிற்கிற எண்ணம் இருக்கு பாருங்க. இது வந்து உண்மையாகவே பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயங்க, உண்மையாக பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். உண்மையாக அதை பார்க்கும்போது தான் எனக்கே ஒரு இது வந்துச்சு, என்னடா மாஸ்டர் வந்து அடிக்கடி என்னை கோயில் கூட்டு போவார், சாமி கும்பிட்டு வைப்பார், சாஷ்டாங்க அழுது சாமி கும்பிட வைப்பார். அதெல்லாம் எனக்குள்ள ஒரு நிறைய மாற்றத்தை, எனக்குள்ளே நிறைய மாற்றத்தை மாஸ்டர் உண்டாக்கியிருக்காரு. ஆமாம், அது என்னன்னா அந்த அம்மா கண்மணி அம்மா அவங்களுடைய பிளெஸ்ஸிங், அவங்களுடைய மனசு அப்படி ஒரு உருவமாக வந்து நின்று நிற்க இதை பண்ணிக்கிட்டு இருக்கு. உண்மையாகவே நான் சொல்லும்போது அப்போ நான் சொன்னேன், எனக்கு ஒரு மனசில் ஒன்று தோணுச்சு, மாஸ்டர்ஜி நான் ஒரு பெரிய சமூக சேவன்லாம் இல்லை, நான் ஒரு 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 சாதாரண ஒரு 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 நடிகன். எனக்கு வந்து மக்களை சிரிக்க வச்சு, எனக்கு ஆண்டவன் கொடுத்த திறமை வச்சு மக்களை சிரிக்க வச்சு பார்த்து சந்தோஷமாக்கிட்டு போகிறது எனக்கு பிடிக்கிற ஒரு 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 விஷயம். ஆனால் அதை மீறி ஒரு சில விஷயங்களை என் மனதில் அவர் விதைக்கும் பொழுது அது ரொம்ப நாளாக நம்மளால் ட்ராவல் பண்ண முடியுமான்னு தெரியாது. பட் இந்த பயணத்தில் நான் ஒரு இது ஜாயின் பண்ணிக்கிறேன் மாஸ்டர்ஜி அப்படின்னு அவருக்கு ஃபோன் அடித்து சொன்னேன். ரொம்ப சந்தோஷப்பட்டார் அவர் சொன்னோன்னே. ஏன்னா இது என்ன அப்படின்னா, சரி நம்ம இப்படி ஒரு ஒரு விஷயத்தை ஸ்டெப் எடுக்கும்பொழுது 4 பேருக்கு அது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கட்டும், 4 பேர் ஹெல்ப் பண்ணட்டும் அப்படி. இப்போ மாஸ்டர் இல்லாமல் கூட ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு யாரும் நினைக்கல. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு பசுமாடு இருக்குன்னா அது பால் வந்து கிருபானந்தவர் யார் சொல்லுவார்னு சொல்லுவாங்க, டே ஒரு இடத்துலேருந்து எதை செய்யணும்னா பசுமாடு பூரா உடம்பெல்லாம் இது இருந்தாலும் பால் வேணும்னா மடியில் இருந்தாண்டா கறக்கணும். அந்த மாதிரி ஒரு சில சில ஜங்ஷன் பாயிண்ட்ஸ் இருக்குது வாழ்க்கையில். அந்த மாதிரி மாஸ்டர் வந்து ஒரு ஜங்ஷன் பாயிண்ட்டாக வச்சு அவரே ஒரு பெரிய ஃபேக்ட்ரி வச்சு சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு பெரிய அண்ணா பெரிய மூலதனமாக போட்டு தன் சம்பாதித்த மூலதனத்தை போட்டு பண்ணுறாரு. ஆனால் அது பெரிய லெவலுக்கு வளரும்னா பல கைகள் பல கரங்கள் இந்த மாற்றத்தில் சேர்ந்து பல நல்ல கஷ்டப்படக்கூடிய மனங்களுக்கு, ஏழை இந்த சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம் எவ்வளவு முடியாத எத்தனையோ குழந்தைகளுக்கும், முடியாத எத்தனையோ வாழ்க்கைக்கும், படிப்புக்கும், அவங்களுடைய கல்யாணத்துக்கும், அவங்களுடைய விவசாயத்துக்கும், அவங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ ஒரு நல்ல விஷயத்துக்கு ஒரு ஆப்ரேஷன் ஆகுது, என்னென்னமோ உதவிகள் எத்தனையோ தேவைகள் இருக்கும். நீ அதுலேருந்து ரொம்ப உன்னால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி அவ்வளோதான் சொல்லி சொன்னேன். அப்போ நான் என்ன சொன்னேன், மாஸ்டர்ஜி நான் ஒரு ஆரம்பமாக ஒரு 10 லட்ச ரூபா கொடுக்குறேன் மாஸ்டர்ஜி, அதை நீங்கள் அதுக்காக இதோட முடியும்னு இல்லை, நீங்கள் அதுக்கப்புறமும் சொல்லுங்கள், என்னால் முடிஞ்சது நான் கண்டிப்பாக செய்கிறேன் மாஸ்டர்ஜி.